அதாவது கடந்த முறை நடைபெற்ற தெலுங்கானா மாநில சட்டமன்ற தேர்தலின் போதே ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஷர்மிளா, அதாவது பிரியங்கா காந்தி முன்னிலையில் சில தேர்தல் பிரச்சாரங்களில் வந்து கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. அதன் தொடர்ச்சியாக தற்போது சற்று முன்னர் டெல்லியில் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி ஆகியோரை சந்தித்து காங்கிரஸ் கட்சியில் இணைந்திருக்கிறார். அவர் ஏற்கனவே தொடங்கிய ஒய்எஸ்ஆர் தெலுங்கானா கட்சி என்கிற கட்சியையும் தற்போது காங்கிரஸில் வந்து இணைத்துக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. தெலுங்கானாவை பொறுத்தளவில், அதாவது தெலுங்கானா ஆந்திரா இரண்டாக பிரிந்த போது அதற்கு முன்னதாகவே ஒய்எஸ்ஆர் கா அதாவது ஒய்எஸ்ஆர் காலமானதை தொடர்ந்து கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக அந்த குடும்பம் வந்து காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி இருந்தது. ஒய்எஸ்ஆர் ஜெகன்மோகன் தனியாக கட்சியை வந்து தொடங்கியிருந்தார். அதே போன்று அவருடைய சகோதரியான ஒய்எஸ்ஆர் சர்மிளாவும் தனியாக கட்சியை ஒன்றை தொடங்கியிருந்தார். ஒய்எஸ்ஆர் தெலுங்கானா கட்சி என்கிற பெயரில் அவர் அந்த கட்சியை நடத்தி வந்தார். தற்போது அந்த கட்சியை வந்து காங்கிரஸில் இணைத்ததோடு மட்டுமல்லாமல் அவரும் காங்கிரஸ் கட்சியில் இணைந்திருக்கிறார். கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் ராகுல் காந்தி ஆகியோர் முன்னிலையில் அவர் கட்சியில் இணைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த மாதம் நடைபெற்ற தெலுங்கானா தேர்தலின் போதும் முக்கியமாக ஷர்மிளா வந்து சில பிரச்சாரங்களில் காங்கிரசுக்கு ஆதரவாக செயல்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதன் தொடர்ச்சியாக தற்போது தன்னை காங்கிரஸ் கட்சியில் இணைத்துக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து மீண்டும் ஒய்எஸ்ஆரினுடைய குடும்பம் காங்கிரஸ் கட்சியில் வந்து இணைந்திருப்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக ஷர்மிளா தற்போது காங்கிரஸ் இணைந்திருப்பது ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சாந்தா,
பால்முருகன், காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே, ராகுல் காந்தி முன்னிலையில ஒய்எஸ்ஆர் ஷர்மிளா காங்கிரஸ்ல இணைஞ்சிருக்காங்க. இதன் மூலம் இந்தியா கூட்டணி கட்சிகளின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனையாக இருக்கின்றது?
அதாவது ஏற்கனவே இருபத்தி எட்டு கட்சிகள் இந்தியா கூட்டணியில் இருக்கின்றன. அந்த கூட்டணி கட்சிகள் வந்து தொடர்ந்து அதிகரித்து வருவதைத்தான் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் கடந்த ஜூன் மாதம் இந்தியா கூட்டணி தொடங்கிய போது அப்போது பதினெட்டு கட்சிகள் இருந்தன. பின்னர் அது இருபத்தி ரெண்டு கட்சிகளாகவும் தற்போது இருபத்தி எட்டு கட்சிகளாகவும் அதிகரித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது பல கட்சிகளை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து இந்தியா கூட்டணியில் இணைந்து கொண்டிருப்பதும் பார்க்க முடிகிறது. தற்போது ஒய்எஸ்ஆரை பொறுத்தளவில் ஒய்எஸ்ஆர் ஷர்மிளா தனது கட்சியையே வந்து தற்போது காங்கிரஸில் இணைத்து கொண்டு அவரும் காங்கிரஸ் உறுப்பினராக தற்போது இணைந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சாந்தா.
ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டியின் சகோதரி ஒய் எஸ் ஷர்மிளா காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.